சொந்த திராட்சை தோட்டம் இருந்தது. தன் தகப்பனுடைய பிள்ளைகள் தன் சகோதரியை அந்த இடத்திலே வைக்க கூடாது, இவள் இருந்தால் நமக்கு ஆகாது என்று சொல்லி அவளை தள்ளி விட்டார்கள். ஆமென், அல்லேலூயா. அனாதையாய் நின்றவளை தேடி வந்து ஆதரவு கொடுத்தவர் சாலமோன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்துல நல்லா கவனிக்கணும், சொந்த ஜனங்களால் பகைக்கப்பட்டவர்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிடுகிற தெய்வம் அல்ல. அவர் கைகளில் எடுத்து அவர்கள் கண்கள் முன்னாடியே அவர்களை உயர்த்தி வைக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு நல்லா தெரியும் தேவனுடைய பிள்ளைகள், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாராவது ஒரு தங்கச்சி வர முடியுமா? ஏமா வாமா, பிள்ளை வாமா, இங்க வாமா, சீக்கிரம் வரணும். நீ எனக்கு வயசாகிறதுக்குன்னே வந்துடணும், அதான் ரொம்ப முக்கியம். இங்க மேல வாமா, மேல வா, சும்மா மேல வா. இப்ப இந்த பொண்ணு தான் சூலமித்தின்னு வச்சுக்கோங்களேன். இவனுடைய தாயின் சகோதரர்கள் இருக்காங்க. வாடா செல்லம், பிரைஸ் அல்லாஹ், அல்லேலூயா. இவன் தான் அந்த வில்ல, வா மேல வா, தோத்திரம். இவன் என்ன செய்யறான் பாருங்க. இப்போ இவ இருந்தா நமக்கு கஷ்டம் நினைச்சு இவளை ஒதுக்கி வச்சுட்டு இவன் இந்த சொத்துக்களை அனுபவிக்கிறவனாய் மாறி இருக்கிறான். இவள் மேல் தோத்திரம், நல்லா கவனிக்கணும், இவள் மேல் தோத்திரம் எந்த அரவணைப்பும் இல்லை என்கின்ற நிலையை உருவாக்கிட்டாங்க. ஆனால் உன்னதத்தில் இருக்கிற தேவனுடைய கரம் இப்படிப்பட்டவர்கள் மேல் இறங்குகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதனுடைய ஆதரவை நீ நம்பி இருக்கிறது வரையிலும் கர்த்தருடைய கரம் உனக்கு கிடைக்காது. கையை கொடுமா, பிரைஸ் the Lord. எப்ப மனிதன் உன்னை கைவிடுறானோ அப்போ பரத்திலிருந்து கை உண்டாகும். பிரைஸ் the Lord, அல்லேலூயா. மனிதன் எனக்கு ஆதரவா இருப்பான் என்று நீ நினைக்கிறது வரையிலும் உன் பலத்தால் நீ போராட வேண்டியது இருக்கும். எப்ப மனிதன் உன்னை தள்ளி விடுகிறானோ, எப்ப மனித கரங்கள் அற்று போகிறதோ, அப்ப தேவனே நீ கூப்பிடுவாயானா என் கர்த்தர் பரலோகத்திலிருந்து தன் கையை நீட்ட போதுமானவராய் இருக்கிறார். இந்த சூலமித்தி சகோதரனால் புறக்கணிக்கப்பட்டவள். அந்த சகோதரனுக்கு தெரியாது இந்த நாட்டை ஆளப்போகிற மன்னருடைய தோட்டத்துக்கு இவள் பாதுகாவலராக போக போகிறாள் என்று. அப்ப அந்த சகோதரனுக்கு தெரியாது எதிர்காலத்திலே அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரனாய் இருக்கிற அந்த மன்னருடைய பக்கத்துல போய் உட்கார்ந்து மணவாட்டியாய் மாற போகிறாள் என்று. சில புறக்கணிப்புகள் உனக்கு உண்டானாத்தான் இந்த மேன்மையை கர்த்தர் உனக்கு கொடுப்பார்.
சில புறக்கணிப்புகளை நீ அனுபவிக்க தொடங்கினால்தான் சில மேன்மைகளை நீ பார்க்க முடியும். சில ரிஜெக்ஷனை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்? தேவனுடைய மகிமை வெளிப்படணும்னா இவனுடைய கை உன்னிலிருந்து விலக்கப்படுவதை நீ அறிய வேண்டும். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொன்னது புரிஞ்சிருது? சூலமித்தியினுடைய, போங்க நீங்க போங்க, சூலமித்தியினுடைய எதிர்காலம் சோத்திரம் ஒரு ராஜ மேன்மையா இருக்க போகிறது என்று அன்றைக்கு வீட்டை விட்டு துரத்தி விட்ட அவளுடைய தாயின் பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனால் பரலோகம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ராஜ மேன்மை உடையவளாய் சூலமித்தியை கர்த்தர் மாற்றினார். Praise the Lord. ஹல்லேலூயா. 11 சகோதரர்களுக்கு, 10 சகோதரர்களுக்கு தெரியாது இவன் காலில் விழுந்து வணங்கும்படி தேவன் செய்வார் என்று. இப்பொழுது இவனை ஒழித்து கட்டினால் அந்த சொப்பனத்தினுடைய உண்மையை உடைத்து விடலாம் என்று சொல்லி அவனை தள்ளிவிட்டு குழியில போட்டு அடிமையாய் விற்று துரத்தி விட்டார்கள். ஆமென். சில காலங்கள் சிலருடைய கண்களுக்கு கர்த்தர் உன்னை மறைத்து வைத்திருப்பார் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. சில காலங்கள் சில நபர்களை விட்டு கர்த்தர் உன்னை விலக்கி வைத்திருப்பார் என்றால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்னா நீ எகிப்தினுடைய பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே போய் உட்கார வேண்டியது அவசியம். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பனை போலவே, அப்பாவை போலவே 10 அண்ணங்களும் அவனை கொண்டாடி இருந்திருப்பார்கள். ஆனால் பார்வோனுடைய பக்கத்துல போய் உட்கார்ந்திருக்க முடியாது. நான் நல்லா பார்த்திருக்கிறேன். தேவனுடைய உன்னதமான திட்டம் ஒன்று இருக்குமானால், ஒரு மனிதன் மேல் தேவனுடைய உன்னதமான திட்டம் ஒன்று இருக்குமானால், சில காலங்கள், சில மாதங்கள், சில வருடங்கள், குறிப்பிட்ட காலம் வரையிலும் கர்த்தர் அவனை மறைத்து வைப்பார். நான் ஏன் மறைக்கப்பட்டேன்? நான் ஏன் மறைந்து போனேன்? நான் ஏன் ஒளிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது என்றால், தேவனுக்கு தெரியும், உன்னை கொண்டு போய் உட்கார வைக்கிற இடத்துல உட்கார்றது வரையிலும் ஒரு மறைவிடம் கர்த்தர் உனக்கு வைத்திருப்பார். அல்லேலூயா.